அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இன்றைய பெற்றோர்களின் அவல நிலை. தான் பெற்ற பிள்ளைகளிடம் சரியான தகவலை சொல்லவும் முடியாமல் பேசவும் முடியாமல் விதண்டாவாதத்துடனும் பயத்துடனும் ஒவ்வொரு நாட்களையும் கழித்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைய பெற்றோர்கள். ஏன் இந்த நிலை என்று பார்த்தால், தன் பிள்ளைகளை ஏதாவது தவறான முடிவு எடுத்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் பிள்ளைகளும் இல்லை. ஏன் இந்த நிலை பெற்றோர்களுக்கு? சிறு வயதிலிருந்தே தன் பிள்ளைகளை பெரியவர்களைப் போல நடத்தி கொண்டும் முடிவெடுக்கும் திறனை கொடுத்து கொண்டும் வளர்த்தியதனுடைய விளைவு. உங்களுடைய பிள்ளைகளை பிள்ளைகளாக பார்க்காமல் தனக்கு இணையான தோழன் அல்லது தோழியாக சகஜமாக அனைத்து செயல்களையும் சமநிலைப்படுத்தி உரிமைகளை கொடுத்து பார்த்ததினுடைய வளர்த்தியதனுடைய விளைவுதான். இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகள் எதை சொல்கிறார்களோ எதை செய்கின்றார்களோ அதற்கு பொருளாதார உதவியும் மற்ற உதவிகளையும் நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று உங்களை வற்புறுத்துகின்றார்கள். அல்லது தனக்கு சாதகமான தவறான ஒரு முடிவை எடுத்துக்கொள்கின்றார்கள். எங்கள் பிள்ளைகளின் வளர்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் எந்த நிலைக்கும் செல்ல நாங்கள் தயார் என்று பொருள் உதவியும் மற்ற உதவியும் செய்து உங்கள் பிள்ளைகளை செயல்படும் திறனை குறைத்ததினுடைய விளைவு இன்று உங்கள் பிள்ளைகள் உங்கள் வீட்டில் இணைந்து இருப்பதில் பிரச்சனை, உறவினர்களிடத்தில் இணைந்து இருப்பதில் பிரச்சனை, வேலைக்கு செல்வதில் பிரச்சனை, திருமணத்தில் பிரச்சனை என்று பல சிக்கல்களில் சிக்கிக்கொண்டு தவிக்கின்றார்கள். இது உங்களால் புரிந்து கொள்ள முடிகின்றதா பெற்றோர்களே? இன்னமும் பல பெற்றோர்கள் சொல்லுவது, என் பிள்ளை brilliant, super, very silent person, best approach, எல்லாமே தெரியும், எல்லா தகவலையும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள், எங்கு சென்றாலும் பிழைத்து கொள்வார்கள், இவர்களுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுத்து விட்டேன், இப்பொழுது சிறு உதவிகள் செய்தால் அவர்கள்தான் சிறந்த சாதனையாளர்கள் என்று அதிகமான படிப்புகளான ரிசர்ச் என்று சொல்லக்கூடிய PhD படிப்பு வரைக்குமே கூட படிக்க வைத்து விடுகின்றார்கள். அனைத்தும் படித்துவிட்டு உங்களுடைய பிள்ளைகள் எந்த செயல்களையும் செய்ய முடியாமல், செய்ய விருப்பம் இல்லாமல், தனக்கு சாதகம் இல்லை என்று சொல்லிக்கொண்டும் குடும்பத்தில் கூட இணக்கமாக இருக்க முடியாமல் சண்டையிட்டு கொண்டும் செயல்படும் செயலற்ற திறனில் வாழ்ந்து கொண்டும் தன்னைத்தானே வருத்தி கொண்டும் பெற்றோர்களாகிய உங்களையும் வேதனைப்படுத்தக்கூடிய பல செயல்களையும் செய்து கொண்டிருக்கும் பிள்ளைகளும் இப்பொழுது அதிகமாகிக் கொண்டே வருகின்றார்கள். பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் புரிந்தது எந்த அளவோ அதே அளவு உங்கள் பிள்ளைகளும் உங்களை புரிந்து வைத்திருப்பார்கள், தெரிந்து வைத்திருப்பார்கள். நீங்கள் நினைப்பது எல்லாம் அவர்களினால் செயல்படுத்த முடியாது. ஏனென்றால் அறிவே மனம். அவர் அவர்களுடைய அறிவின் பதிவின் அடிப்படையில்தான் அவரவர்களுடைய எண்ணங்களும் செயல்களும் செயல்படும் திறனும் செயல்படுத்தி கொண்டிருக்கும். அவர்களுடைய மன இயக்கம் என்பது வேறு, உங்களுடைய மன இயக்கம் என்பது வேறு. ஆதலால் உங்களுடைய செயல், சொல் அனைத்தும் அவர்களை வெற்றியடைய செய்யும் என்று நீங்களாகவே கற்பனை செய்து கொண்டு ஏமாந்து விடுகிறீர்கள். மற்றவர்களும் இதை நம்பி ஏமாந்து விடுகிறார்கள் என்பதுதான் இன்றைய உண்மை. பெற்றோர்களே, இந்த டிஜிட்டல் உலகத்தில் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வளர்க்கவில்லை. இந்த சமூகம்தான் உங்கள் பிள்ளைகளை வளர்த்தி கொண்டிருக்கிறது, வளர்த்த போகின்றது. ஆதலால் உங்களுடைய பிள்ளைகளின் வளர்ச்சிக்கு எங்களுடைய பங்கீடுதான் MSK Life Clinic Foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம். அறிவுதான் மனதை இயக்கும், மனம் உடலை இயக்கும். அவரவரின் அறிவின் பாதையில் சொல் அர்த்தம் என்பது வேறு, பொருள் அர்த்தம் என்பது வேறு, செயல் அர்த்தம் என்பது வேறு, செயல்முறை நடைமுறை அர்த்தம் என்பது வேறு. இவற்றின் அறிவின் பாதையில் ஏற்படும் முரண்பாடுகளும் தடைகளும் தான் அந்த அறிவின் பதிவின் அடிப்படையில் அவர்களை இயக்கிக் கொண்டிருக்கும். அறிவின் பாதையில் ஏற்பட்டிருக்கும் தடைகளையும் முரண்பாடுகளையும் கண்டறிந்து அவற்றினை மாற்றி அமைக்கத்தான் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து கடந்த 25 ஆண்டு காலமாக ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.